தூத்துக்குடி மாவட்டம் சாயர்புரம் தூய ரஃபாயேல் மருத்துவமனை 170 ஆண்டுகளை கடந்து சேவையாற்றி வருகிறது. 1854ஆம் ஆண்டு கிறிஸ்தவ மிஷனரிகளால் ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை ரூபாய் 50 மட்டுமே கன்சல்டிங் கட்டணம் பெறப்படுகிறது. லாப நோக்கு இல்லாமல் மக்களுக்காக சேவை செய்யும் மருத்துவமனை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மருத்துவமனை புது பொலிவுடன் 1/2/2024 பிப்ரவரி முதல் கீழ்கண்ட வசதிகள் தொடங்கப்பட இருக்கின்றது. இங்கு 24 மணி நேர மருத்துவ சேவை வழங்கப்பட இருக்கிறது. உள்நோயாளிகள் பிரிவு தொடங்கப்பட இருக்கிறது. பொது மருத்துவர் மற்றும் குழந்தை நல மருத்துவர் பிரிவு தொடங்கப்படுகிறது. பிசியோதெரபி பிரிவு தொடங்கப்படுகிறது. அல்ட்ரா ஸ்கேன் பிரிவு தொடங்கப்படுகிறது. கூடுதல் மருந்தக வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேற்கண்ட விவரங்களை தங்களது நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தி மருத்துவமனையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.